வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு Kshatriya kula vanniars சமூக விழிப்புணர்வு காணொளி. MD Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி. SPG, NSG, Z plus, Y plus, X plus பாதுகாப்பு என்றால் என்ன, அதன் விவரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சுதந்திர இந்தியா 1947 இந்திய அரசியலமைப்பு சட்டம் 26 ஜனவரி 1950 நடைமுறைக்கு வந்தது. இந்தியா ஒரு இறையாண்மை, சோசியலிச, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக நாடாக அறிவிக்கிறது. அடிப்படை உரிமைகள், அரசாங்க அமைப்பு, மதசார்பற்ற தன்மை. உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடு இந்தியா. கூட்டாட்சியும் ஒருமுகத்தன்மையும் கொண்டது. சக்திகள், உரிமைகள், அடிப்படை உரிமைகள், உத்தரவு கொள்கைகள், குடிமக்களின் கடமைகள் கட்டமைப்பு கொண்டது. 1. மொத்தம் 25 பிரிவுகள், 12 அட்டவணைகள், 106 திருத்தங்கள், 448 உட்பிரிவு ஆர்டிகல்கள், 1,17,369 சொற்கள் கொண்டது இந்திய அரசியல் சாசன சட்டம். ஆங்கிலம், இந்தி இரண்டு மொழிகளில் உள்ளது. அரசியல் அமைப்பு சட்டம் அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்குகிறது. பல நாடுகள் சாசன சட்டம் UK, USA, Ireland, Australia, France, Canada, Soviet Union, Germany, தென்னாப்பிரிக்கா சட்டக்கூறுகள் அரசியலமைப்பு வரைவில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்குள் அனைவருக்கும் சம பாதுகாப்பு பிரிவு 14 வழங்குகிறது. ஆனால் கிடைப்பதில்லை. உலகில் அதிக பாதுகாப்பு உள்ள உலகத் தலைவர்கள், கோடீஸ்வரர்கள், மத தலைவர்களுக்கு முக்கிய பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. உலகின் முக்கிய தலைவர்கள் மிக சிறப்புமிக்க பாதுகாப்பு கிடைப்பவர்கள். 1. Kim Jong Un, North Korea, USA president Vladimir Putin, Russia, Xi Jinping, China, Pope Francis மத தலைவர், மார்க் ஜோக்பர்க் மெட்டா CEO போன்றோர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த பாதுகாப்பு கிடைக்கிறது. உலகத்தரம் வாய்ந்த பாதுகாப்பு அமைப்புகள். 1. CIA, United State of America, FSB Russia, M16 UK, Shiro Japan, RAW India, Mossad Israel போன்ற அமைப்புகள் முக்கிய பாதுகாப்பு அமைப்புகளாகும், உலகத்தரம் வாய்ந்தவையாகும். இந்தியாவின் முக்கிய தலை சிறந்த முதல் 10 கமாண்டோ படைகள் விவரம். 1 பாரா SF army 1966, 2 NSC 1984, 3 Marcos 1987, 4 Garud commando force 2004, 5 cobra CRPF 2008, 6 Ghatak force army 1962, 7 SPG 1985, 8 force 1 Maharashtra மாநில கமாண்டோ படை 2010, 9 SFF ரா டீம் 1962, கிரே ஹோல்ஸ் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா தனிப்படை 1989. இந்த கமாண்டோ படைகள் உருவாக்கப்பட்ட நோக்கங்கள். ஒவ்வொரு நல்ல கொள்கைக்கும் ஒரு அமைப்பு என்று உருவாக்கப்பட்டது. இந்த கமாண்டோ படைகள் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், அரசு அதிகாரிகள், மத தலைவர்களுக்கு முன்னும் பின்னும் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று. வருத்தமான விஷயம் என்னவென்றால், இவர்கள் பாதுகாக்கும் தலைவர்கள் குற்றவாளிகள், சமூக விரோதிகள், தொழிலதிபர்கள் என்ற பெயரில் நாட்டை சுரண்டும் சமூக விரோதிகள், மத தலைவர்கள் என்ற பெயரில் கலவரம் செய்பவர்கள், போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகிறாள் என்பது வேதனையாக உள்ளது. இந்த பாதுகாப்பு எத்தனை வகையாக உள்ளது என்பதை பார்க்கலாம். 1 SPG category, 2 Z plus ASL category, 3 Z plus category, 4 Y plus category, 5 Y category, 6 X category, 7 personal bodyguard category. SPG பாதுகாப்பு முன்னாள் பிரதமர், இந்நாள் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவருக்கு முன்பெல்லாம் கிடைத்து கொண்டிருந்தது. தற்போது பாரத பிரதமருக்கு மட்டும் இந்த SPG பிரிவு பாதுகாப்பு கிடைக்கிறது. SPG பாதுகாப்பு பல அடுக்குகள் கொண்டது. குறைந்தபட்சம் 5 முதல் 10 அடுக்கு நிலைகள் கொண்டது. SPG commando, SPG elite guards, NSC commando, மத்திய படைகள், மாநில காவல்துறை, IB புலனாய்வு, தொழில்நுட்ப குழு, உள்ளூர் காவல்துறை, டாக் ஸ்குவாட், மருத்துவ குழு, ஃபயர் ஃபைட்டர். SPG பிரிவில் தோராயமாக 3000 முதல் 6000 காவலர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள். அடுத்து ஜெட் பிளஸ் ASL category. இந்த பிரிவு பாதுகாப்பு அட்வான்ஸ்டு செக்யூரிட்டி லைசன்ஸ், 100 முதல் 200 பாதுகாவலர்கள், தேவைக்கேற்ப கமாண்டோக்கள். இந்த வகை பாதுகாப்பு இந்தியாவில் முக்கிய 5 நபர்களுக்கு கிடைக்கிறது. 1 திருமதி சோனியா காந்தி, 2 ராகுல் காந்தி, 3 பிரியங்கா காந்தி, 4 அமித்ஷா, 5 பகவத் மோகன் பாகவத்.
அடுத்து ஜெட் பிளஸ் பாதுகாப்பு. மாநில முதலமைச்சர், முக்கிய அமைச்சர்கள், கவர்னர்கள், தொழிலதிபர்கள், திரைப்பட நடிகர்கள் சல்மான் கான் போன்றோர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதில் 55 + 10 கமாண்டோக்கள் இருப்பார்கள். தேவைக்கேற்ப மாநில காவலர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள். அடுத்த பாதுகாப்பு Y plus மற்றும் ஒய் பிரிவு பாதுகாப்பு. Y plus பாதுகாப்பு பிரிவில் குறைந்தபட்சம் 11 காவலர்கள், அதில் 2 முதல் 4 கமாண்டோ இருப்பார்கள். மாநில காவலர்கள் மற்றும் உள்ளூர் காவலர்கள் பாதுகாப்பு கிடைக்கும். ஒய் பிரிவு பாதுகாப்பு 8 காவலர்கள் இருப்பார்கள். 1 முதல் 2 கமாண்டோக்கள் இருப்பார்கள். அடுத்து எக்ஸ் 2 காவலர்கள், துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் இருப்பார்கள். கடைசியாக பர்சனல் பாடிகார்டு ஒரு காவலர் அல்லது கமாண்டோ இருப்பார்கள். மேலும் இதுபோன்ற அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.